ராகுல் காந்தி வந்து உச்ச நீதிமன்றத்தில் கூட்டிகிட்டு போய் இவங்க பேரெல்லாம் செத்து போயிட்டவங்க பட்டியலில் இருக்குது, ஆனால் இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்கன்னு கொண்டு போய் காட்டி எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுத்து டீ குடித்தாங்களே, அவங்கெல்லாம் யார்? அப்போ இது ரொம்ப வெக்கக்கேடா இல்லை இந்த மாதிரி பேசுகிறதுக்கு? இந்த மதிப்புக்குரிய நாராயணன் திருப்பதி போன்றவர்கள் பொது வெளியில் வந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையான்னு நான் கேட்குறேன். உயிரோடு இருக்கிறவங்களெல்லாம் செத்து போயிட்டாங்க லிஸ்ட்டில் வச்சுருந்தீங்களா இல்லையா ஐயா? இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் பீகாரில் ஏன் போராடுறான்? லட்சக்கணக்கான மக்கள் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு வீதியில் நிற்கிறார்களா இல்லையா? வாகனங்கள் அடித்து நொறுக்கப்படுதா இல்லையா? தீயிட்டு கொளுத்தப்படுதா இல்லையா? பீகார் பத்தி எரியுதா இல்லையா? அதெல்லாம் யாரு? அவன்லாம் ஓட்டு இல்லாதவன். அவன்லாம் ஏய் எங்களுக்கு ஓட்டு இல்லாமல் போச்சுடா, ஏண்டா போச்சுன்னு கேட்டு லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கான். அப்போ இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதல்ல. அப்போ இதே நிலை தமிழ்நாட்டுக்கு வரும், எல்லா மாநிலத்துக்கும் வரும். இது வந்து இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு, நாடு இல்லாத ஒரு நாடு. இந்தியான்னு ஒரு நாடெல்லாம் தனியாக கிடையாது. இங்கே இது மாநிலங்களின் கூட்டமைப்பு. இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்குனீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் லட்சக்கணக்கான பேர் களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்தால் இது இந்தியா என்கிற ஒரு நாட்டுக்கு நீங்கள் சொல்கிற அந்த கற்பிதத்துக்கு நல்லதில்லை.